அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான அடியார்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு குரான் ஓத தெரியல, இந்த ரமலான் மாதத்தில் நான் குரான் ஓத என்ன செய்யலை, எனக்கு தெரியலன்னு வருத்தப்படுறவங்க இந்த இந்த ஒரு அமலை செஞ்சால் குரான் ஓதுன நன்மையை பெற்றுவிடலாம். அது என்ன அமலுங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். அதாவது குரான் ஓதுறது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் ஆண் பெண் மீதும் கட்டாய கடமையாக இருக்குது. அவங்க கண்டிப்பாக குரானை ஓதி தான் ஆகணும். என் குரான் ஓதுறதுக்கு இந்த வயசில் தான் ஓதணும், இந்த வயசில் ஓதக்கூடாதுங்கிறது இல்லை. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அதாவது பருவமடைந்த ஆண் பெண், அதாவது முஸ்லீம் முஸ்லீமாக பிறந்த ஆண் பெண் அனைவர் மீதும் குரான் ஓதுறது, அதை வந்து கற்றுக்கிறது கட்டாய கடமையாக இருக்குன்னு. குரான் வந்து அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு இதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மறும நாளில் நம்ம கூட இருக்கிற கணவன் மனைவி பிள்ளைங்க யாராவது நமக்கு வந்து சாட்சி சொல்லுவாங்களா, இவங்க என் கூட இருந்தாங்க, இவங்க என்னை தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் குரான் என்ன சொல்லுமா, அதை சாட்சி சொல்லுமா, யா அல்லாஹ் இவர் என்னை இரவு பகலாக ஓதினார், இவர் விஷயத்தில் என்னோட பரிந்துரை நீ ஏற்றுக்குன்னு அந்த குரான் சொல்லுமா. சுபஹானல்லாஹ். மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், குரானை வந்து திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு இரண்டு மடங்கு நன்மை கிடைக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் குரான் ஓதுறதுக்கு ஒரு நன்மை, அவர் திக்கி திக்கி ஓதுறாருல அதுக்கு இரண்டாவது நன்மை. அப்புறம் சொன்னாங்கன்னா, குரானை வந்து ஓதுறதுக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்களாம். ஒரு எழுத்துக்குன்னா அலிஃப் அலிஃப் லாம் மீங்கிறது ஒரு எழுத்து இல்லை, அலிஃப் ஒரு எழுத்து, லாம் எழுத்து, மீம் ஒரு எழுத்து. அப்போ மூன்றுக்கும் சேர்த்து முப்பது நன்மை கேட்குது. அப்போ குரானில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கும், அத்தனை நன்மைகளை நம்ம இழக்கக்கூடாது. இந்த ரமலான் மாதத்தில் கூட நிய்யத்து வச்சு நம்ம என்ன செய்யணும், நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நம்ம குரான் ஓத கற்றுக்கிறணும். இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா குரான் ஓத தெரியும், இல்லை நம்ம சார்ந்தவங்களுக்கு யாருக்காச்சும் குரான் ஓத தெரியும், டெய்லி அவங்ககிட்ட என்ன செய்யலாம், அலிஃப்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நிய்யத்து வச்சோம்னா அல்லாஹ் அதுக்குள்ளே கபூலாக்குவேன். சரி, எனக்கு குரான் ஓத தெரியலைங்க, நான் என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, சஹாபா கிட்ட அமர்ந்திருக்கப்ப, உங்களால் உங்களில் ஒருவரால் தினமும் குரானில் ஒரு பகுதி, இப்போ குரானை வந்து நம்ம மூணு பகுதியாக பிரிச்சுக்கலாம், ஒரு பகுதி உங்களால் ஓதி முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் தினமும். இன்னும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னோன்னே யாரும் சொல்லலை, யாரால் இதை முடியும்னு கேட்டோன்னா அதுக்கு அல்லாஹ்வோட தூதர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், குலுவல்லா அஹத் அந்த சூறாவை நீங்கள் ஒரு தடவை ஓதுனீங்கன்னா குரானில் ஒரு பகுதியை ஓதுன நன்மை பெற்றுடலாம்னு சொன்னாங்க. அப்போ அதை ஒரு நாளைக்கு நம்ம மூணு முறை குரான் ஓத தெரியாங்க ஓதுனோம்னா ஒரு குரானை முடித்த நன்மை, அது தற்காலிகமே, அது நிரந்தரம் அல்ல. அந்த குரானை ஓதுறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் நிய்யத்து வச்சு முயற்சி செய்யணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்களாம், யார் குர்ஆனை ஓதாமல் மரணித்து விடுகிறாரோ அவர் நாளை மறுமை நாளில் குருடனாக எழுப்பப்படுவார். அப்போ அந்த மனிதன் கேட்பானா, யா அல்லாஹ், நான் இரண்டு கண்ணோட தானே அந்த உலகத்தில் வாழ்ந்தேன், எனக்கு ஏன் இந்த கண்ணை இப்போ காணலன்னு சொன்னோன்னா அல்லாஹ் சொல்லுவானா, உனக்கு இரண்டு கண்கள் கொடுக்கப்பட்டன, ஆனால் நீ என்னோட திருக்குரானை ஓதுறதுக்கு முயற்சி பண்ணலை, அதனால நான் உன்னை இன்று குருடனா வந்து ஆக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அல்லாஹ்வோட தூதர் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்களாம், நீங்கள் வந்து என்ன செய்யணும், நீங்கள் வந்து வந்து இங்கே இருக்கிறப்ப என்ன செய்யணும், குரானை ஓதுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்களாம். அப்போ நம்ம கண் இருந்தும் இங்கே கண் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நாளை மறும நாளில் நமக்கு கண் இல்லைன்னு நினச்சி பாருங்கள். அல்லாவையோ சொர்க்கத்தையோ நபியவோ யாரையுமே பார்க்க முடியாது. அதனால் நிய்யத்து வச்சு, இனி என்ன எனக்கு வயசாயிருச்சுல, குழந்த பிறந்துருச்சுல, நான் பேரன் பேத்தி எடுத்துட்டே இல்லை, இனி என்ன நான் சொன்னால் எந்த மதரசாவிலும் சேர்த்துக்கொள்வார்கள். நீங்கள் போகிறதை சந்தோஷமாக வரவேற்பார்கள். உங்களை இழிவாகவோ என்னடா இவ்வளோ வயசுக்கு அப்புறம் வந்திருக்காங்கன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. உங்களை சார்ந்தவங்ககிட்ட நீங்கள் ஓதலாம். இப்போ செல்லில் ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, அதில் ஓதலாம். எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் கொட்டி கலந்துமே நான் குரானை ஓதலை, என்னோடய காலம் இதோடய முடிஞ்சிருச்சு, இனி எனக்கு என்ன நம்ம நினைக்கக்கூடாது. அல்லாவையும் மறுமை நாளையும் நம்ம பயப்பட்டோம்னா நம்ம குரான் ஓதுறதுக்கு முயற்சி செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்களையும் ஓதிக்கிட்டே வாங்க. அல்லாஹ் சுபஹானத்தாலா அல்லாஹ் வந்து யாரை பிரியப்படுகிறானோ அவருக்கே தீனோட கல்வியை வந்து தர்றானா. யார் தீன் கல்வியை கற்றுக்கிறதுக்காண்டி போகிறாங்களோ அவங்களோட முன்பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுது. ஆயிரம் ரக்காயத்து நபில் தொழுத நன்மை கிடைக்குது. மலக்குகள் ரெக்கையிலே வந்து அவங்கள என்ன செய்கிறாங்க, கூட்டு போகிறாங்களாம். அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அல்லாஹ் யாரை பிரியப்படுறானோ அவங்களுக்கு பொருளையோ நகையோ வசதியை கொடுப்பதில் தீன் கல்வி கற்றுக்கிறத தர்றானா. அப்போ அல்லாஹ்வோட தூதர்கிட்ட ஒரு வயசான சகாபி வந்தாங்களாம். முடி கிடி எல்லாம் வெள்ளையாக இருந்துச்சாம். அவங்க கேட்டாங்களாம், நீங்கள் எதற்கு வந்தீங்க? தீனோட கல்வியை கற்றுக்கிற வந்தேன். அப்போ அல்லாஹ்வோட சொன்னாங்களாம், அல்லாஹ்வோட தூதர், நீங்கள் வர்ற வழியில் எல்லாம் கல் மண் எல்லாம் உங்களுக்காண்டி துவா செய்யுது. அந்த அளவுக்கு தீனோட கல்வியை கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கணுமா. எனக்கு தெரியல, இனிமேல் எனக்கு வராது அப்படிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. அல்லாஹ் நாடினால் எத்தனை வயசில் நம்ம எத்தனையோ கேள்விப்படுறோம். எழுபது வயசில் வந்து ஆலிம் பட்டம் வாங்குறாங்க, எண்பது வயசில் பார்த்தீங்கன்னா குரானை மனப்பாடம் பண்ணாங்க. அப்போ நம்மளே குரானோட அருமை தெரியாமல் இருந்தால் நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும்? இன்ஷா அல்லாஹ் குரானை ஓத முயற்சி பண்ண வேண்டும். குரான் தெரியாத வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், ஓத தெரி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஒரு நாளைக்கு மூன்று தடவை நம்மளால் எவ்வளோ ஓதி ஓதி குரான் ஓதுன நன்மையை பெறக்கூடியவங்களாம் இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.